ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தொடர்ச்சியாக ஒரு மூணு காணொலியை போட்டிருப்போம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நரி இழந்த மரம் பற்றி போட்டிருப்போம். ஃபஸ்ட்டு நரி இழந்த மரம்னா எதுன்னு காமிச்சிருப்பேன். அப்புறம் வந்து நரி இழந்த மரம் வந்து காய் வந்ததுக்கப்புறம் ஒரு டைம் காமிச்சிருப்பேன். அப்புறம் பழத்தை கையில் எடுத்து இதுதான் நரி இழந்த பழம்னு சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நம்ம வந்து அந்த நரி இழந்த செடியிலேருந்தே நம்ம வந்து அந்த பழத்தை பறிக்கும்போது உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பாருங்கள், இந்த நரி இழந்த மரத்தில் கருப்பு கலரில் பழம் இருக்கும். அது எல்லாமே பழம்தான். இந்த பச்சையாக இருக்கிற காயெல்லாம், பச்சையாக இருக்கிறதெல்லாம் காயின்பாங்க. இந்த மாதிரி கருப்பு கலரில் இங்கே பாருங்கள், கருப்பு கலரில் இருக்கணும். இது மாதிரி இருந்தாலும் இதை வந்து பழுக்க போது இன்னும் கொஞ்ச நாள், அதாவது பாதி சீசன் வந்துருச்சுன்னு அர்த்தம். இதே மாதிரி கருப்பு பழத்தை அடு அறுத்துக்கணும். அறுத்து நம்ம இதை சாப்பிட்டோம்னாவே நல்லா சுவையாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சுது. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.